நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த simma rasi அன்பர்களே, simma rasi அன்பர்களே, அற்புதமான கால நேரம். என்ன பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் ராசியில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறார்.
சிம்ம ராசியை தவிர மற்ற ராசிக்கு தான் இந்த செவ்வாய்க்கு எது பிரச்சனையே தவிர சிம்ம ராசிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சிம்ம ராசிக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய கால நேரம், நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய காலம். வெளியில் என்னமோ ஒரு பேர் அவ பெயர் ஏற்பட்ட மாதிரி, ஒரு கலகங்கள் ஏற்பட்ட மாதிரி, ஒரு ஒரு அஃபெக்ட் ஆன மாதிரி இருக்கும், ஒரு இமேஜினேஷன்ஸ் இருக்கும். அப்போ இர இரு ஒளியான இடத்தில் ஒளி கிரகம் சேருகின்ற பொழுது பிரகாசமாக இருக்கும். சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் அவன் வந்து ராஜாவுக்கு சமமான வாழ்க்கை. பகை வீடுன்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது, ராஜாவான வாழ்க்கை. கண்டிப்பாக அவனுக்கு அரசும் அதிகாரமும் அவன் கையில் ஒரு நாள் சேரில் உக்காந்தே தீர்வான். ஆட்சி அதிகாரம் அவனுக்கு கையில் வந்தே தீரும். சிம்மத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவர்களுக்கு. ஆனால் கூட சனி இருக்கக்கூடாது, அசுப கிரகங்கள் ராகு கேது இருக்கக்கூடாது. ஆனால் பாருங்கள் சிம்ம ராசி என்பர்களே, இந்த ஜூலை மாதம் உங்கள் ராசியில் செவ்வாய்க்கேது இருக்கும் இடம் சிறப்பாகும், பார்க்கும் இடம் தான் பாழாகும். அப்போ அந்த பார்ட்னர்ஷிப்பாக செய்யக்கூடிய ஜாபு, பார்ட்னர்ஷிப்பில் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு, எங்கெல்லாம் நண்பர்களோடு சேர்ந்து செய்யக்கூடியது, அதெல்லாம் சில ஏமாற்றங்களை கொடுக்கலாம். அதே போல் லைஃப் பார்ட்னர்ஸ், நண்பர்கள், இந்த பார்ட்னர்ஸுங்கிற வார்த்தை எங்கெல்லாம் பொருந்துமோ அங்கெல்லாம் அது பிரச்சனையை ஏற்படுத்தும். புரியுதா? நானும் ஒருத்தர் சேர்ந்து செய்கிறோம், ஒருத்தர் வந்து என்னை இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாரு, ஏன்னா வந்து ஒருத்தர் ஒர்க்கிங் பார்ட்னராக எடுத்துக்க சொல்கிறாரு, நான் இதை செய்யலாமா, இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க இல்லையா? நீங்கள் எல்லோரும் தான் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, சார் எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, என்னோடய பார்ட்னராக சேர்த்துக்கிறேன்றாங்க, நான் உள்ளே போகலாமா, என்னுடைய ரோல் என்னவாக இருக்கணும், நான் என்னுடைய டிசிஷன் என்னவாக இருக்கணும், நான் ஓகே சொல்லவா வேணாம்னு சொல்லவா, நீங்களாக தான் அந்த சிம்மராசி என்பவர்கள் இவங்கெல்லாம் அட்வைஸ் எடுத்துக்கணும். சார் அற்புதமான கால நேரம் சார் சிம்மராசிக்கு. அதுவும் குறிப்பாக அரசு அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல் அரசியல் தலைவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே சிம்ம ராசியாக இருப்பார்களே ஆனால் ராஜயோகம் தரக்கூடிய மாதம், பல பிரச்சனைகளை ஜெயிக்கக்கூடிய மாதம், பல பிரச்சனைகளை ஜெயிக்கக்கூடிய மாதம். அப்போ அது போல் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டாக்டர்ஸு, ஃபார்மா இண்டஸ்ட்ரி, பெரிய அளவில் மார்க்கெட்டிங் பீப்புள்ஸு, பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், லோன் கொடுக்குறவங்க, ரெக்கவரி பண்ணக்கூடியவங்க, ஜோனல் ஆஃபீஸராக இருப்பாங்க, ஜிஎம்மாக இருப்பாங்க. ஸோ பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த ஜூலை மாதம் சிறப்பாக உள்ளது.
சாமி எனக்கு இது நடக்கணும், எனக்கு ஒரு ப்ரமோஷன் வேணும், அல்லது ஒரு சின்ன விஷயம் சாமி நான் இதை எடுத்து மூவ் பண்ணுறேன், இதை நான் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டேனாக்கா நான் வந்து ஒரு பெரிய ஆள் ஆயிடலாம், என்னால் ஆக முடியுமா, அந்த மாதிரியான முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்து உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுடைய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முன்னேற்றத்தை தரக்கூடிய வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அமைகிறது. ஸோ simma rasi என்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நமச்சிவாயம். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும்.
எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நம்ம ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, ராசிநாதன் புதன் பகவான் லாபஸ்தானத்தில். சார், ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை நீங்கள் எடுத்து செய்ய போகிறீங்க. பல ஆயிரம் கோடி, பல நூறு கோடி, உங்கள் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி, விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்களே, அதை போல் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்களோ அதை போல் உங்கள் ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்டை கையில் எடுத்து செய்ய இன்னும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், தொழில்துறையை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நடைபெறக்கூடிய மாதம். குறிப்பாக அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி அன்பர்களே. வேலையில் அதிர்ஷ்டம் அல்லது திடீர் அதிர்ஷ்டங்கள், மறைமுகமான அதிர்ஷ்டங்கள், ஒரு சிலருக்கு பூமி சார்ந்த அதிர்ஷ்டங்கள், பூமியில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கலாம், அணுகலாம், அமையலாம். அப்போ பூமி சார்ந்த செவ்வாய் பூமி கிரகம் இல்லையா, அதனால் அது சார்ந்த கனிம வளங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு சில விஷயங்கள். அப்போ அது சார்ந்த அதிர்ஷ்டங்களாக இருக்கலாம். நீங்கள் அதை தவிர்த்து வேலை வே உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும், கடுமையாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கணும். அந்த இடத்துக்கு அதிர்ஷ்டம் வந்து மீட் பண்ணுவங்களை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே, பன்னெண்டில் எட்டாம் அதிபதி மூணு எட்டுக்குடையவன், மூணு எட்டுக்குடைய செவ்வாயும் அதே போல பன்னெண்டில் கேதுவும் நல்ல யோகத்தை ஏற்படுத்துகிறார். குறிப்பாக கன்னிராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, அல்லது ஒரு நிலையான நோய் இருக்குது, சுகர், பிபி அல்லது வேறு ஏதேனும் போன்ற நிலையான நோய்கள் இருக்குமே ஆனால், ஒரு ஆப்ரேஷன்ஸு, டயாலிசிஸு, நம்ம நிலையான நோய்கள் இருக்குமே ஆனால், இப்படி சொல்லிட்டாங்க சாமி, கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்க, லிவர் ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்க, சேஞ்சஸ்க்கு எழுதி வச்சுருக்கேன், ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன், இது எனக்கு அந்த பார்ட்டு கிடைக்கணும், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலைஸ்டாக ஒரு மெடிக்கலாக மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வருது. அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உடல்நல குறைவுகள் இருக்குமே ஆனால், சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருக்குது, நான் அதை செஞ்சுக்கலாமா சாமி, எனக்கு பயமாக இருக்குது, அப்படி நான் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் என்றைக்கு பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மெயினாக மன பயம், மரண பயம் இருக்குமே ஆனால் யம பயம் நீங்கும். அப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள் ஆனாலும் அந்த செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே ஆனால் அதற்குன்னு ஒரு நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைச்சி அது மூலயமா நல்ல பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், அது மூலயமா அது விலகுவதற்கான உண்மையான குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, தூய்மையான குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது மூலமாக உங்களுக்கு ஒரு விமோசனம் ஏற்படும். இதெல்லாம் நம்ம நிறைய நிறைய பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான பூமி சார்ந்த தொழில்கள், உறவு முறைகள், பணங்காசு கொடுக்கல் வாங்கல்ல வந்த மன வருத்தங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள், மெயினாக இடதோஷங்கள். அங்கே இருந்தவரும் நான் நல்லா இருந்த சாமி, இங்கே வந்ததுலேருந்து பிரச்சனை, அப்படி மாற்றி இந்த பக்கம் வந்த இங்கேருந்து இது நான் பண்ணதுலேருந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குமேயானால் அவையெல்லாம் இந்த ஜூலை மாதம் சரியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்போ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையிலும் கன்னிராசி என்பர்களே அற்புதமான கால நேரம். பல நாள் பல ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டங்கள் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.